ஆனால் நம்ம கடையில் மீன் சாப்பாடு இருக்கு. எக்ஸ்ட்ரா மீன் வேணும்னா மீன் இருக்கு. இறாலு, நண்டு, கனவா எல்லா மீனுமே நம்ம கடையில் இருக்கு. ஆனால் நம்ம கடையில் மீன் சாப்பாடு இருக்கு. எக்ஸ்ட்ரா மீன் வேணும்னா மீன் இருக்கு. இறாலு, நண்டு, கனவா எல்லா மீனுமே நம்ம கடையில் இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் மீன், அன்னன்னைக்கு உள்ள மீன், அப்பப்போ உள்ள மீன் தான். மீன் சாப்பாடே 100 ரூபா தான். ரசம், மீன் குழம்பு, பொரிச்ச மீன், ஒரு பொரிச்ச மீன் தந்துடுவாங்க. அன்லிமிட்டெட் ரைஸு, ஒரு குழம்பு மீன் தந்துடுவாங்க, கூட்டு தந்துடுவாங்க. எல்லாமே சேர்த்து 100 ரூபா தான் சாப்பாடு. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நண்டு இருக்கு, 200 ரூபா தான் ஒரு பிளேட்டு. எக்ஸ்ட்ரா நிறையா தருவாங்க நண்டு. இறால் வந்து 20 பீஸ் 200 ரூபா. கனவா ஒரு பிளேட் வந்து 200 ரூபா தான் நம்ம கடையில். இது எல்லா கடையிலுமே அதே ப்ரைஸ் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கடையில் என்ன ப்ரைஸோ அது நம்ம கடையில் உள்ளது. மீன் உங்களுக்கு பெரிய பெரிய மீன்னா வாவல் மீன் இருக்கு, சீலா மீன் இருக்கு, முரல் மீன் இருக்கு, பாறை மீன் இருக்கு, வெலை மீன் இருக்கு, மதனம் இருக்கு, தோலன் மீன் இருக்கு. எல்லா மீனுமே நம்ம கடையில் இருக்கு. எல்லாம் ஒரே நாள்ல அன்னன்னைக்கு ஃப்ரெஷ் மீன் 5 கிலோ இல்லை 10 கிலோ தான் நம்ம கடையில் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறோம். அன்னன்னைக்கு சேல்ஸ் பண்ணிடுவோம் நம்ம.